Namo Bhagavate Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
In India, bodily enjoyment means first tongue. Tongue's enjoyment everywhere, here also. Tongue's enjoyment. So, if we want to control our senses, therefore, Bhaktivinoda Thakur, following the footsteps of previous acharyas, he says that control your tongue. Control your tongue. And in the Bhagavad also it is said, Atha Sri Krishna Namadi Nabhave Grahyam Indriya. With our these blunt senses, we cannot understand Krishna. It's not possible. The senses are so imperfect that you cannot acquire any perfect knowledge, material or spiritual, by the senses. That is not possible. Atha, even if you cannot know perfectly the affairs of this material world, it's like they are studying the moon planet, the nearest planet. Besides this moon planet, there are millions and trillions of other planets. They cannot say anything. Because the senses are imperfect. How you can understand? I can see, say, up to 1 mile. But when there is question of millions and trillions of miles, how you can use your senses and have the perfect knowledge? So you cannot have even material knowledge perfectly by using these senses. What to speak of God and spiritual knowledge? <coughs> That is beyond Avangmanasa Gochara, beyond your conception.
Therefore Shastra says, Atha Sri Krishna Namadi Navavi Grahyam Indriyai. If you want to know God by mental speculation, that is frog philosophy, Dr. Frog, <laughs> calculating Atlantic Ocean, sitting down in the well. This is called frog philosophy. You know that. Then, how it is possible to understand?
பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றைய தொடர்ச்சி, அதாவது நாம் இந்த உடல் அல்ல, ஆத்மா, ஆத்மாவினுடைய நிலை என்ன, ஏன் நான் இந்த உடலை நினைக்கிறோம், நாம் உடலை நினைக்கிறதுல முக்கியம் என்ன, புலன்கள். ஏன்னா அந்த புலன்கள் தான் நம்ம உடல்னு நினச்சிட்ருக்கோம். ஏன்னா அந்த புலன்களை நாம் எல்லாரும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். அதில் இந்த புலன்கள்லேயே மிக முக்கியமான புலன் வந்து நாக்கு அப்படிங்கிறார். நாக்கு இந்த புலன்கள்லேயே மிகவும் அதாவது கட்டுப்படுத்த முடியாத ஒரு புலன்னா நாக்கு. அது அடிக்கடி நம்ம சொல்லுவோம். இந்த நாக்கு தான் ரெண்டு வேலை செய்யும். ஒன்று பேசும், இன்னொன்று சாப்பிடும். அப்போ இந்த நாக்கை நாம் எப்படி சரிப்படுத்துறது, அதை தான் இங்கே வந்து சொல்கிறார் பிரபுபாதர். ஏன்னா நம்முடைய முந்தைய ஆச்சாரியருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றணும். ஏன்னா பக்தி வினோத் தாகூர் சொல்கிறார், அத கிருஷ்ண நாமாதி நபவே கிராஹ்ய இந்திரியை. அத கிருஷ்ண நாமாதி. அப்போ இந்த புலன்கள்லேயே நாக்கை நாம் வந்து பக்குவப்படுத்திட்டோம்னா மற்றது எல்லாமே சரியாயிடும். ஏன்னா இந்த புலன்களை வைத்து கொண்டு இந்த பௌதிக புலன்கள்ங்கிறது குறைவுடைய புலன்கள். இப்போ நம்ம கண் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லெவல் தான் நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கு மேலே நம்மளால் பார்க்க முடியாது. அதுக்கு வந்து டெலஸ்கோப்பு வேணும், இப்படி பல விதமான இது இந்திரியங்கள் வேணும். அப்போ அந்த புலன்கள்லேயே எல்லா விதமான புலன்களும் குறைபாடு உள்ள புலன்கள். அதான் இங்கே சொல்கிறார், கிராகியம் இந்திரியை, அதாவது பௌதிக விஷயங்களையே இந்த புலன்களை வைத்து நம்மளால் கணக்கிட முடியாது அப்படிங்கிறது. பௌதிக விஷயங்களையே இந்த புலன்களை வச்சு, ஏன் இந்த உடலுக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறதே நம்மளால் பார்க்க முடியாது. மற்ற விஷயம்லாம் அப்புறம். நம்ம இந்த உடலுக்குள்ளே என்னென்னமோ நடக்குது, அதையே நம்மளால் தெரிஞ்சு கொள்ள முடியாது.
ஆனால் இன்றைக்கி உலகத்தில் என்ன பண்ணுறாங்க, பல சந்திர மண்டலத்துக்கு போகிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படியே போனாலும் கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள், மண்டலங்கள் இருக்குது. 1 2 இல்லை, அனந்த கோடி பிரம்மாண்டம்னு சொல்கிறார். அனந்த கோடி பிரம்மாண்டம். அப்போ அவ்வளவு பிரம்மாண்டங்களை எல்லாம் நம்மளால் எப்படி போய் இந்த புலன்களை வைத்து பார்க்க முடியும், கணிக்க முடியும்? அது முடியாது. சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, மனக்கற்பனையில் இருப்பாங்க. மன அனுமானத்தில் இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம் அப்படின்னு மன அனுமானத்தில். அதுக்கு தான் அப்புறம் அழகாக தான் சொல்கிறாரு, தவளை தத்துவம். இந்த கிணற்று தவளை, கடல்லேருந்து ஒரு தவளை வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ கிணற்று தவளை என்ன கேட்கும்? உங்கள் கடல் வந்து இவ்வளோ கிணறு மாதிரி ஆழம் இருக்குமா, இவ்வளோ பெருசாக இருக்குமா அப்படின்னு கிணற்று தவளை கேட்கும். அப்போ கடல் தவளை பார்த்து சிரிக்கும். ஏன்னா கடலுள்ள இதை பற்றி இந்த கிணற்று தவளைக்கு எதுவும் தெரியாது. ஒரு அட்லாண்டிக் கடல், பசிபிக் பெருங்கடலில் உள்ள ஆழம் எவ்வளவுன்னே கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இந்த கிணற்று தவளை என்ன நினைக்குது? நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கு. அந்த மாதிரியா நம்மளால் மன அனுமானம், மனக்கற்பனை இதெல்லாம் ஒன்றும் செல்லவே செல்லாது. அதனால தான் பிரபுபாதர் என்ன சொல்கிறாரு, நம்ம வந்து கேட்கணுங்கிறாரு. நம்ம எல்லாம் என்ன செய்யணும்? கேட்கணும். சப்த பிரமாணம் சொல்கிறார். பிரதட்சம், அனுமானம், சப்த பிரமாணம். பிரதட்சம்னா புலன்களால் பார்க்குறது, கேட்கறது, புலன்களால் செய்கிறது. அடுத்து வந்து மன அனுமானம். சப்த பிரமாணம்னா என்ன? நாம் வந்து கேட்கணும். நம்ம வந்து என்ன செய்யணும்? கேட்கணும். அது பக்தர்கள்ட்ட இருந்து நம்ம கேட்க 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 தான் நம்மளால் இந்த இந்த விஷயங்களை எல்லாம் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும், ஆன்மீக விஷயங்களை. அதனால தான் நமக்கு வந்து சிரமணம். அதனால தான் உங்களை டெய்லி இங்கே வர சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து சொல்கிறார், இந்த புலன்கள்லேயே கட்டுப்படுத்த முடியாது என்னது? நாக்கு. அதை கிருஷ்ண நாமாதி, கிருஷ்ணனுடைய சேவையில் அந்த நாக்கை வந்து என்ன செய்யுங்க? ஈடுபடுத்துங்க. எப்போ அந்த நாக்கை நம்ம கிருஷ்ணனுடைய சேவையில் ஈடுபடுத்துகிறோமோ அப்போ அந்த நாக்கு வந்து என்ன ஆயிரும்? பக்குவமாயிரும். ஏன்னா இந்த புலன்களையே கட்டுப்படுத்த முடியும் நாக்கு, வயிறு, பாலுறுப்பு, இது மூணும் நேர்கோட்டில் இருக்குது. நாக்கை சரி பண்ணால் தான் வயிறை சரி பண்ண முடியும், வயிறு சரி பண்ணால் தான் பாலுறுப்பு சரியாகும். இது மூணும் நமக்கு நேர்கோடில் இருக்குது. அப்போ நாக்கை நாம் எப்படி சரி பண்ணுறது? இப்போ அதான் கிருஷ்ண நாமம். கிருஷ்ணனுடைய நாமத்தை நாம் எல்லாரும் சொல்கிறதுனால இந்த நாக்கை நாம் பக்குவப்படுத்த முடியும். அதே மாதிரியா பிரசாதம். ஏன்னா நாக்குக்கு ரெண்டு தேவை. ஒன்று பேசுகிறது, இன்னொன்று சாப்பிட்றது. அப்போ சாஸ்திரம் என்ன சொல்லுது நமக்கு? ஏன்னா சாப்பிடாம யாரும் இருக்க முடியாது. அப்போ சாப்பிடணும். அப்போ பிரசாதம் மட்டுமே சாப்பிடணும். அப்போ அந்த உறுதியை நாம் எடுத்துட்டோம்னா நாக்கு வந்து என்ன ஆயிரும்? பக்குவமாயிரும். ஏன்னா அதான் சொல்கிறது, இந்த புலன்கள்லேயே கட்டுப்படுத்த முடியாது வந்து நாக்கு. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து 1997 98 நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம 16 மாலை ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணும்போது அப்போ நான் இன்னும் இனிஷியேஷன் வாங்கலை. அப்போ வந்து இந்த குருஸ்னு ஒரு கப்பல், அதில் நான் போக வேண்டியிருக்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த கப்பலில் நாங்கள் போனோம். நானும் எங்கள் அம்மா, எங்கள் மாதாஜி எல்லோரும் போனோம். அந்த குருஸுங்கிற கப்பலை வந்து விதவிதமான உணவுகள் வச்சுருந்தான். விதவிதமான உணவுகள். ஏன்னா உலகத்தில் உள்ள எல்லா நாட்டுக்காரங்க வருவான். அவ்வளோ உணவு வகைகள் அங்கே இருக்குது. அப்போ நான் அப்போ தான் நான் வந்து 16 மாலை ஜெபம் பண்ணுறேன். அப்போ தான் நான் வந்து ஒன்றும் அப்போ தான் 16 மாலை ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் அங்கே அந்த குரூஸ் கப்பலில் உள்ளே போய் எல்லாத்தையும் பார்த்தா அது பெரிய இடம். ஆனால் எல்லாத்தையும் பார்த்தா அதை சாப்பிடணும் ஆசையே வரலை. அப்போ எனக்குள்ளே யோசனை பண்ணி பார்த்தேன், என்னடா அது நம்ம எல்லாம் இருக்குது, ஆனால் அந்த சாப்பிடணும்னு ஆசை வரலையே. நம்ம பார்த்தாலும் நமக்கு ஆசை வந்தால் தான் நம்ம சாப்பிடுவோம். அப்போ இது ஏன் நமக்கு வரல? அப்போ நான் யோசனை பண்ணி பார்த்தேன். ஆக ஏன் அப்போ நாங்கள் வந்து ஃப்ரூட்ஸும் சாலடும் எடுத்துகிட்டு ரூமுக்கு வந்துட்டேன். அப்போ நான் யோசனை பண்ணி பார்த்தேன். ஆக இந்த பகவானுடைய திருநாமம் நாம் ஜபம் சின்சியராக பண்ணணும்னா அந்த உணவுப் பொருள்கள் மேலே நமக்கு என்ன வரல? ஆசை வரல. நான் ரொம்ப யோசனை பண்ணி பார்த்தேன், ஏன் நமக்கு அந்த ஆசை வரலை? ஏன்னா என்ன தான் பொருள் இருந்தாலும் ஆசைன்னு ஒன்று இருந்தால் தான் சாப்பிட முடியும். அவ்வளவும் வச்சுருக்கான். அது எனக்கு பிடிக்கப்பட்ட உணவுகள்லாம் இருக்குது. எங்கள் அம்மா கூட சொன்னிச்சு, இன்றைக்கி மட்டும் சாப்பிட்டுக்க. ஆனால் நான் வந்து சாப்பிடல. அது ஏன் அந்த பக்கம் வருது அப்படின்னா, இங்கே சொல்ல மாதிரியா கிருஷ்ணனுடைய நாமத்தை நாம் ஜபம் பண்ணுறது மூலமாகவும் பிரசாதத்தை நாம் எடுத்துக்கொள்வதன் மூலமாகவும் இந்த நாக்கை, ஏன்னா இந்த புலன்களையே கட்டுப்படுத்த முடியாத நாக்கு, இதுதான் மிக பிரச்சனை உண்டானது. அதுக்கு தான் நமக்கு ஆச்சாரியர்கள் கொடுக்கப்பட்ட அறிவுரை வந்து என்னென்னா, அதை கிருஷ்ண நாமாதி, கிருஷ்ணனுடைய நாமத்தை நாம் சொல்வதன் மூலமாகவும் கேட்பதன் மூலமாகவும் நமக்கு வந்து இந்த புலன்கள் வந்து எல்லாரும் பக்குவமாயிரும். ஏன்னா இந்த புலன்கள் தான் நம்முடைய முதல் எதிரியே. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த புலன்களை நாம் பக்குவப்படுத்திட்டோம்னா ஆன்மீகத்தில் சுலபமாக முன்னேறிடலாம். ஆன்மீகத்தில் நாம் சுலபமாக முன்னேறலாம். இது ஒன்றும் ரொம்ப கஷ்டம்லாம் தேவையில்லை.
பட் பயிற்சி வேணும். அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், பயிற்சி நம்ம எடுத்துக்கணும். அதிகாலையில் எந்திரிங்க, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே. மகாமந்திரத்தை நல்லா ஜெபம் பண்ணுங்க சின்சியராக. அதனால தான் நம்ம டெய்லி காலையில் பிரபுபாதருடைய வாய்ஸை கேட்குறோம், தூய பக்தருடைய வாய்ஸ் கேட்க, நாமத்தை சொல்ல. இப்போ இந்த பயிற்சியை நம்ம எடுத்துகிட்டே இருந்தோம்னா இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்துடும். ரொம்ப சுலபம் அன்னைக்கு. ஏன்னா இந்த நாக்கை கட்டுப்படுத்துறது ரொம்ப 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 கஷ்டம். ஆனால் ஆச்சாரியர்கள் அதுக்கு சுலபமான வழியை நம்ம கொடுத்துருக்காரு. அதனால் பக்தர்கள் அத கிருஷ்ண நாமாதி, ஸோ கிருஷ்ணனுடைய நாமம் அதில் இருக்குது அவ்வளவும் சக்தி. அதை நம்ம எல்லாரும் சின்சியராக ஜபம் பண்ண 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 இந்த உன்னத பக்குவத்தை நம்மளால் அடைய முடியும். அதனால் பக்தர்கள் இதை பயிற்சி பண்ணணும். அதனால் பிரபு அடிக்க சொல்கிறார், பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பக்குவம் ஆயிடலாம், இதில் ஒன்றும் கஷ்டமே இல்லை. இப்போ பயிற்சி எடுக்காதவனால என்ன செய்ய முடியாது, இதை கட்டுப்படுத்தவே முடியாது. அப்போ என்ன ஆயிடுவாங்க, பல பிரச்சனைக்கு நம்ம உள்ளாகிறோம். நீ உலகம் பூரா அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த புலன்களை கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால தான் நமக்கு சாஸ்திரம் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. பகவானுடைய திருநாமத்தை நம்ம உச்சாரணம் பண்ணுவதன் மூலமாகவும், பகவானுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலமாகவும் நாம் இந்த புலன்களை பக்குவப்படுத்த முடியும். ஸோ அதை தான் நமக்கு சாஸ்திரங்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு, ஆச்சாரியர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நாம் இதை சுலபமாக நம்ம செய்யலாம், இதில் ஒன்றும் கஷ்டமே இல்லை. பட் எஃபர்ட் நம்ம போடணும், அவ்வளோதான். நம்ம முயற்சி எடுத்துட்டோம்னா மற்றதெல்லாம் சரியாயிரும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்று நாளைக்கு அடுத்த வாரம் நமக்கு பகவத்கீதை ஏகாதசி வந்துடுது, மோட்ச ஏகாதசி. ஸோ அதனால் தயவுசெய்து பக்தர்கள் எல்லோரும் அந்த நான் புத்தக விநியோகத்துக்கு சொல்லியிருந்தேன், எல்லோரும் அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதத்தில் நாம் பகவத்கீதை பாகவதம் புத்தகங்களை நிறைய விநியோகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ நம்ம எல்லாம் பார்க்குறோம், படிக்கிறோம். இப்போ எவ்வளோ பேர், 300 பேர் 350 பேர் வந்திருக்கோம். பட் எவ்வளோ பேர் மக்கள் இருக்காங்க. அவ்வளோ பேருக்கும் நம்ம பக்தி கொடுக்கணும்னா நாம் போய் பிரச்சாரம் பண்ணுறதை காட்டிலும் புத்தகங்களை நிறைய விநியோகம் பண்ணலாம். ஸோ புத்தகங்களை நம்ம நிறைய விநியோகம் பண்ணால் அதை படித்து நிறைய பேர் பக்தர்களாக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா பிரபுபாதர் சொல்றாரு, என்னுடைய புத்தகத்தை ஒருவன் ஒரு ஸ்லோகம், அரை ஸ்லோகம், கால் ஸ்லோகம், ஒரு பதம் படித்தா கூட போதும், அவ்வளவு விசேஷம் அந்த புக்கில் இருக்குது. அதை நாம் ஒரு கருவியாக இருந்து மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். அந்த வாய்ப்பை பிரபுபாதர் நம்ம கொடுத்துருக்காரு. ஸோ இந்த வாய்ப்பை